ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸில் வந்துட்டு பட்டி எப்படி இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பட்டிக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மூணு கிளாத் தான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஒன்று மெயின் கிளாத்து, இன்னொன்று வந்து லைனிங்கு, இன்னொன்று வந்து ரெண்டு கிளாத்துக்கு நடுவில் வந்து ஒரு கிளாத் வந்து வைக்கணும். மெயின் கிளாத்துக்கும் லைனிங்க்கு நடுவில் ஒரு கிளாத் வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மெயின் கிளாத் வைக்கணும், அதுக்கு அடுத்தது லைனிங் கிளாத்து, அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா நடுவில் போகிறதுக்கு ஒரு கிளாத் வந்து வச்சுருக்குறோம். நடுவில் போகிற கிளாத் வந்து நான் ரெட் கலர் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து வீடியோவுக்கு வந்து அப்போ தான் கொஞ்சம் கிளியராக தெரியும். அந்த மூணு கிளாத்தையும் இந்த மாதிரி வச்சுட்டு கீழ் சைடு நம்ம வந்து மடிச்சடிக்கிறதுக்கு எவ்வளோ இடம் விட்டோமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தையல் போட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து வீடியோவில் தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து கிளாத்தை வந்து இந்த மாதிரி விரிச்சு விட்டுட்டு ரெட் கலர் கிளாத்து நடுவில் போகிற மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து மெயின் கிளாத் மேலே வந்து படிமான தையல் வந்து எட்ஜிலேயே வந்து படிமான தையல் வந்து போட போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரியும். இந்த தையல் வந்து ஃபஸ்ட்டு வந்து எட்ஜிலேயே போடணும். எட்ஜிலேயே போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கால் இன்ச்சில் ஒரு படிமான தையல் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கணும். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பட்டி தைக்கிறப்ப நம்மளுக்கு பிசுறு வராமல் ஃபினிஷிங் வந்து நல்லாவே நீட்டாக வரும். நம்ம படிமான தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் பேக் சைடில் திருப்பி லைனிங்கோட அளவுக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. மேல் சைடு வந்து நம்ம இப்போ வந்து எதையும் ஜாயின் பண்ணக்கூடாது. மூணு கிளாத்து தனித்தனியாக இந்த மாதிரி தான் இருக்கணும். ஃப்ரண்ட்டு நீங்கள் டாட் பிடிச்சி எடுத்ததுக்கப்புறமேட்டு நான் வீடியோவில் தெரிகிற மாதிரியே பட்டியோட மெயின் கிளாத்தும் நடுவில் இருக்கிற கிளாத்தையும் மட்டும் வந்து நம்ம வந்து டாட் பிடிச்ச பாட்டோட வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். லைனிங் கிளாத்தை வெளியே எடுத்து விட்டுட்டு அந்த ரெண்டு கிளாத்தை மட்டும் வச்சு ஜாயின் பண்ணிக்க போகிறோம். சாரியோட மெயின் கிளாத்தும் பட்டிக்கு நடுவில் வர கிளாத்தையும் மட்டும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அளவு வந்து செக் பண்ணிக்கிங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் வந்து சைடு ஜாயின் பண்ணுறப்ப இப்படி நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணுறப்ப மிஸ்டேக் வராது, ஏற்ற இறக்கம் வராது. இங்கே பட்டி நம்ம ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி பேக் பார்ட் எடுத்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ஈக்குவலாக இருக்கணும். அதே மாதிரியே வீப்பட்டி சைடு கொக்கிப்பட்டி சைடுமே இந்த மாதிரி வந்து செக் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரெக்ட் பண்ணால் தான் நம்ம அதனால் கரெக்ட் பண்ண முடியும். பட்டி வந்து அடித்து ஃபினிஷிங் பண்ணினதுக்கப்புறம் இதை வந்து கரெக்ட் பண்ண முடியாது. இப்போ பார்த்திங்களா வீடியோவில் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு வாங்க. ரோல் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம ஃபஸ்ட்டு தைச்சோம் பார்த்திங்களா, அதோடையே நம்ம கீழே எக்ஸ்ட்ரா விட்டுருக்க லைனிங் கிளாத்தையும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தைச்ச தையல் மேலேயே தான் நம்ம வந்து இந்த தையல் வந்து போடணும்.
பாருங்கள், இதே மாதிரியே வச்சு ஃபஸ்ட்டு தைச்சிருக்க தையல் மேலேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தையல் வந்து போட்டதுக்கப்புறமேட்டு இந்த சைடு வழியாகவே நம்ம உள்ளே ரோல் பண்ணினதெல்லாம் வந்து திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். ஈஸியாகவே திருப்பலாம், ரொம்ப சிரமமாலாம் இருக்காது. புதுசாக ப்ளவுஸ் தைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக வரும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டி வச்சு முடிச்சாச்சு. பேக் சைடு பார்த்திங்கன்னா ஃபின் பிசுறு எதுவுமே வராமல் ஃபினிஷிங்கும் நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம மேலே வந்து படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.